அன்பான viruchigam லக்னத்தை மற்றும் viruchigam ராசியை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கு மட்டுமில்லாமல் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். viruchigam ராசியை மற்றும் viruchigam லக்னத்தை சேர்ந்த உங்களுக்கு நவகிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த சனியின் மாறுதல்களுள் ஒன்றான சனி வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில், அதாவது 2024 ஜூன் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சனி தன்னுடைய ஆட்சி வீடான கும்பம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதோடு மட்டுமில்லாமல் வக்ரநிலையை அடைகிறார். இந்த 4.5 மாத தருணங்களில் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிகழ்கின்றது என்று இந்த பதிவில் ஆராய்வோம். viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏறத்தாழ ஒரு வருட காலத்திற்கு மேல் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சி பலத்துடன் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சனி பகவான் சஞ்சரிப்பது சனியின் ஏழரை சனி காலகட்டத்தில் அர்த்தாஷ்டம சனியாக கருதப்படுகிறது. viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருப்பவர் சனி பகவான். நான்காமிடத்தின் அதிபதியே நான்காமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் சுகஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சி பலத்துடனும் மூலதிரிகோண பலத்துடனும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கோல்சாரத்தின்படி சனி நான்கிலிருப்பது அர்த்தாஷ்டம சனி ஆகும். சனி நான்கில் அமர்ந்து கொண்டு அவருடைய 10ஆம் பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் உடம்பில் அசதி சோம்பல் எல்லா காரியத்திலும் தடைகளும் தாமதங்களும் செய்கின்ற எல்லாவிதமான விஷயங்களிலும் பின்னடைவுகள் போன்றவற்றை கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாக நீங்கள் சந்தித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். மேலும் விவசாயத்தில் நஷ்டங்கள், தொழிலிலோ வியாபாரத்திலோ செய்யக்கூடிய முதலீடுகளில் லாபங்களில்லாமல் கஷ்டங்கள் சிரமங்கள், பண்ணைத் தொழிலில் நஷ்டம், வண்டி வாகனங்களை வைத்து வியாபாரம் செய்பவர்களுக்கு சிரமங்கள், இந்த மாதிரியாக மேலும் பல பல்வேறு வகையான நஷ்டங்களை கஷ்டங்களை இடர்பாடுகளை சந்தித்து இருப்பீர்கள். உத்தியோகத்தில் சிரமங்கள் தடைகள் காரணமே இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைக்காத நிலை, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லாத நிலை, தகுதி இருந்தும் பதவி உயர்வு கிடைக்காத நிலை, இந்த மாதிரியான மேலும் பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை உத்தியோகம் ரீதியாக சந்தித்து இருந்திருப்பீர்கள். ஏனெனில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் அர்த்தாஷ்டமசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதே காரணமாகும். மேலும் சனி பகவான் தன்னுடைய பார்வையால் நேரடியாக 10ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். எனவே தொழிலில் பல்வேறு வகையான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் இழப்புகளையும் சந்தித்து இருந்திருப்பீர்கள். உத்தியோகத்தில் பதவி இறக்கம், தேவையில்லாத இடமாற்றங்கள், சக ஊழியர்களுடன் நல்லுறவு இல்லாத நிலை, மேலதிகாரிகளின் கெடுபிடி இவைகள் எல்லாம் இருந்திருக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக நீங்கள் செய்து கொண்டிருந்த உத்தியோகத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலைகளும் இருந்திருக்கும். உங்களுடைய ஜென்மராசியை சனி பார்த்து கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் எல்லா காரியங்களிலும் எல்லா நிகழ்வுகளிலும் மந்தநிலை இருந்திருக்கும்.
ஆனால் தற்போது மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே இன்னும் ஒரு வருட காலங்களுக்கு குருபகவானின் பார்வையால் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவானின் பார்வையால் ஏற்பட்டிருந்த பாதிப்புகளிலிருந்து விடுதலை கிடைத்து குருபகவானால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் குரு தசையோ குரு புத்தியோ நடந்து கொண்டிருந்தால் அற்புதமான அருமையான நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். குருபகவானுடைய பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பதால் நீங்கள் எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டயோகங்கள் காத்து கொண்டிருக்கிறது. இந்த சனி பகவான் வக்ரம் அடைவதால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்று பார்ப்போம். சனி பகவானின் வக்ரம் என்பது சனி பின்னோக்கி பயணிப்பது என்று பலரால் கூறப்படுகிறது. ஆனால் உண்மையில் சனி பின்னோக்கி பயணிப்பதில்லை. அதாவது நாம் ஓடிக்கொண்டிருக்கும் போது பக்கத்தில் ஒருவர் ஓடிக்கொண்டிருந்தால் அவரை விட நாம் வேகமாக அவர் பக்கத்தில் ஓடும்போது அவர் ஓடிக்கொண்டிருந்தாலும் பின்னோக்கி செல்வது போல் தெரியும். அதுபோலதான் சனியும் பூமியும் அருகிலிருக்கும்போது சனியை விட பூமி வேகமாக நகர்வதால் சனி பின்னோக்கி செல்வது போல் தெரியும். இந்த காலகட்டத்தையே சனி வக்ரம் என்று கூறப்படுகிறது. கிரகங்களுக்கு எல்லாம் தந்தையாக கருதப்படுகின்ற சூரிய பகவானுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் சனி பயணிக்கும்போது வக்ரநிலை பெறுகிறார். சூரியன் சஞ்சரிக்கும் ராசிக்கு 5ஆம் வீட்டில் சனி இருக்கும்போது வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். சனி வக்ரம் அடைவதால் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வியாபாரத்திலிருந்து வந்த தடைகள் மாறும். ஏனெனில் வக்ரமென்பது ஒரு சுபகிரகம் வக்ரமடைந்தால் அசுப பலன்களையும் பாவகிரகம் வக்ரம் அடைந்தால் சுப பலன்களையும் கொடுக்குமென்பது ஜோதிட சாஸ்திர மூல நூல் விதியாகும். இதற்கு இணங்க ஆராய்ந்து பார்க்கின்றபோது சனி இயற்கையிலேயே பாவகிரகம் என்பதால் அவர் வக்ரம் பெறக்கூடிய காலகட்டங்களில் சுப பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் அவருடைய இயற்கையான அசுபத்தன்மை மாறி சுபதன்மையை பெறுவார். மேலும் அவருடைய மந்தத்தன்மை விலகி சுறுசுறுப்பாகவும் அதிவேகமாகவும் பலன்களை அள்ளி கொடுப்பார். ஆக சனிவக்ர காலகட்டங்களில் அவர் வக்ரநிலை இல்லாத காலகட்டங்களில் அர்த்தாஷ்டமசனி காலகட்டங்களில் கொடுத்த அத்தனை விதமான கஷ்டங்களும் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக மாறி நற்பலன்களை சனி பகவான் அள்ளிக் கொடுப்பார். சனி பகவானால் நீங்கள் இழந்த அனைத்தையும் திரும்பப் பெறுவீர்கள். என்பது மட்டுமில்லாமல் அவற்றிற்கும் மேலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டயோகங்களை சனி பகவான் வாரி வழங்குகிறார். ஆக உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சொந்த தொழில் போன்றவற்றில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைத்து லாபங்கள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் பெருகி பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். இதுவரையில் உங்களுடைய தாயாருக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் மாறுதலை பெறும். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியிலிருந்த தடைகளும் தாமதங்களும் மந்தத்தன்மைகளும் மாறும். கல்வியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் மேற்கொள்ளும் முயற்சியிலிருந்து வந்த தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் முற்றிலுமாக நீங்கி நல்லபல சுபவிசேஷங்கள் நடந்தேறும். அதேபோன்று உங்களுடைய வண்டி வாகனங்களில் அடிக்கடி சந்தித்து வந்த பிரச்சனைகள் விலகும். சொத்துக்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். சொத்துக்களின் டாக்குமெண்ட் வில்லங்கங்கள் சார்ந்த சிரமங்கள் நீங்கும்.
உங்களுடைய வியாபாரம் தொழில் போன்றவற்றில் நீங்கள் பெரிய அளவிலான முதலீடுகளை மேற்கொள்ளலாம். அவ்வாறு முதலீடுகள் செய்வதன் மூலமாக அதிக அளவிலான பணவரவுகளை அதிக லாபத்தின் மூலமாக பெறலாம். ஆக மொத்தத்தில் பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சனிபகவான் வக்ரநிலை பெறுவது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுக்கு இதுவரையிலிருந்து வந்த அர்த்தாஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகும். ஏனெனில் வக்ரகாலங்களில் சனிபகவான் இயற்கைத்தன்மைக்கு நேர்மாறான பலன்களை கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் அதிவிரைவாகவும் அதிக அளவிலும் அள்ளிக் கொடுப்பார். ஆக viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் வக்ரம் பெறுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பு என்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ராஜயோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. சனி பகவான் செய்யக்கூடிய நற்பலன்கள் மட்டுமில்லாமல் குருபகவானும் மிக ஆதரவாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்திலிருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பாகும். ஆக viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பான காலகட்டமாகும். இந்த காலகட்டத்தில் viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே இனிதாக நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் திருமண வயதில் உள்ள viruchigamlagnam viruchigam ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இதுவரையிலிருந்து வந்த திருமண தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் அனைத்தும் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்களும் உண்டு. காதலித்துக் கொண்டிருக்கும் விருச்சகலக்னம் விருச்சிகராசி காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் பெரியோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணம் கைகூடுவதற்கான யோகங்களும் உண்டு. இவற்றிற்கெல்லாம் மேலாக திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லை என்று இருக்கக்கூடிய விருச்சிகராசி விருச்சிகலக்ன தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் மிகச்சிறப்பாக அமைந்துள்ளது. ஏனெனில் ஐந்தாமிடமான திருமணம் காதல் புத்திரபாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியான குருபகவான் குழந்தைகாரகரான குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை தன்னுடைய சுபபார்வையால் வலுவாக பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானும் வக்ரநிலையில் சுபதன்மையோடு தன்னுடைய சுபபார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இரட்டிப்பு நன்மைகள் கிடைக்கிறது. நவக்கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த இரண்டு கிரகங்களான குரு மற்றும் சனி உங்களுக்கு இந்த தருணங்களில் அற்புதமான அருமையான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது நல்ல வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் பெருங்கொண்ட பணப்புழக்கங்கள் ஏற்படும். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, பெயர், புகழ், கீர்த்தி அனைத்தும் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் அனைத்தும் பரிபூரணமாக வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சுபத்தன்மைக்கு மாறி இருக்கக்கூடிய சனி பகவானாலும் இயற்கையான சுபகிரகமான குருபகவானுடைய பார்வையாலும் நிறைந்து கிடைக்கிறது.
நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பை கொடுக்கும். தொழிலில் நல்ல காப்புறுதியை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எல்லாவிதமான கிரகங்களும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் viruchigam ராசி உச்சராசியாக நல்லபல மேன்மைகளை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களை தேடி வரும். வெளிநாட்டில் நல்ல கம்பெனியில் கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சனிவக்ர காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக கருதப்படுகிறது. ஏனெனில் அர்த்தாஷ்டமசனியின் தொல்லைகள் துளியளவும் இருக்காது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதையும் வெல்ல முடியும். யாரையும் போட்டியிட்டு ஜெயிக்க முடியும். உங்களை யாராலும் வெல்ல முடியாது. நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு வெற்றிகளை காத்திருக்கும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நன்மையில் முடியும். இவற்றிற்கெல்லாம் மேலாக மனரீதியாக உடல் ரீதியாக இருந்த கஷ்டங்கள் அனைத்திற்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் படுத்தபடுக்கையாக தீராத நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுடைய நோய்கள் முற்றிலுமாக தீரும். மேலும் இந்த காலகட்டத்தில் ரேஸ் லாட்டரி போன்ற விஷயங்களில் பரிசு கிடைத்து பெருங்கொண்ட பணப்புழக்கங்கள் கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. சனி பகவானும் குருபகவானும் உங்களுக்கு செய்ய வேண்டிய நற்பலன்களை உறுதியாக இந்த காலகட்டத்தில் செய்வார்கள். மேலும் உங்களுடைய ஜனன காலத்தில் சனிவக்ரமாக இருந்திருந்தால் இந்த வக்ரகாலகட்டத்தில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பிறப்பு காலத்தில் சனிவக்ர நிலையிலிருந்தும் ராகுகேதுகளோடு தொடர்பு கொண்டிருந்தால் அதைவிட அதிக அளவிலான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை அரசியலில் உள்ளவர்களுக்கு மிக சிறப்பான காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் உங்களை தானாகவே இந்த காலகட்டத்தில் தேடி வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெரிய அளவிலான சாதனைகளை செய்வீர்கள். உயர்மட்டத்திற்கு வருவீர்கள். அரசாங்கத்தில் வேலை பெறுவீர்கள். நல்ல பதவியில் இருப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். எங்கு சென்றாலும் வெற்றிதான் கிடைக்கும். ஆக அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும்.